நெஞ்சுக்குள்ளினி பிறக்க எனக்கென்ன கவலை என் நிறைவாம் இனி அச்சம் என்பதன கிள்ளை வழி எங்கும் இல்லை தலைவா எந்த நெஞ்சுக்குள்ளினி பிறக்க எனக்குன்ன கவலை என் நிறைவாம் இனி அச்சம் என்பதன கிள்ளை வழியெங்கும் தட இல்லை தலைவாம் உந்தன் பிறப்பு சிறப்பு தருமே வாகுமே முந்தன் பிறப்பு சிறப்பு தருமே இரையரசு நனவாகுமே உந்தன் வார்த்தையின் வாழ்வில் உயிராகுமே உயிராகுமே எந்த நெஞ்சுக்குள்ளே என்பன் நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா பாதைகள் தெரியாமல் நான் தீரின்றேன் வழி காட்டிடும் வெண்மீன் நீ பிறந்தாய் பாதைகள் தெரியாமல் நான் தீரின்ந்தேன் வழி காட்டிடும் வெண்மீன் நீ பிறந்தாய் உந்தன் கரமானது துணையாகுமே ஆந்தன் கரமானது எந்த துணையாகுமே குந்தன் வாத்த என் வாழ்வில் உயிராகுமே உயிராகுமே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவாம் இந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே என்ன நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா வாழ்க்கையை இழந்து நான் தவிட்டேன் நான் உன்னோடு என்று என்னில் மலர்ந்தாய் வாழ்க்கையை இழந்து நான் தவித்தேன் நான் உன்னோடு என்று எண்ணில் மலர்ந்தாய் உன்னுறவானது ஆ ஆய துணியான நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா எந்த நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்க எனக்கென்ன கவலை என்றைவாம் இனி அச்சம் என்பது எனக்கு இல்லை வாழி எங்கும் தடையில்லை வாகுமே உந்தன் பிறப்பு சிறப்பு தருமே இரையரசு நனவாகுமே உந்தன் வார்த்தையில் வாழ்வில் உயிராகுமே உயிராகுமே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா